ஏன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு படம் தொடர்பான விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகமும் காரி துப்பிடாத.
ம். ம். படத்தோட வெளியீட்டையும் இது பாதிக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா சார் நம்ம?
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்குது.
இந்த நிகழ்வு குறித்து விஜய் அவர்களுக்கு தமிழ் திரை உலகிலிருந்து எந்த ஒரு ஆதரவும் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சது.
சினிமாவில் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க. இதில் வந்து நான் அவருக்கு என் துறையிலேருந்து போனார், நான் அவரை எப்படியாவது காப்பாற்றணும்லாம் இவங்க யாருமே வரமாட்டாங்க. யாருக்கும் யாரும் வரமாட்டாங்க. விஜய் கூட யாருக்கும் போனது கிடையாது.
ஸோ அப்போ இந்த அடுத்த படமான அந்த ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்துல AK64 அப்படின்னு அந்த படமோட நிலை என்னவா சார் இருக்கும் இப்போ?
இல்லை, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா 2026க்கு மேலே தான் இந்த படத்தை கையிலே எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
பட் அது கிடையாது.
ம்.
ஏற்கனவே போடப்பட்ட ஷெட்யூல் படி அக்டோபரில் அஜித் வர்றார்.
ம்.
அக்டோபர் நவம்பர் 2 மாதமும் இருந்து அவர் நடித்து கொடுத்துட்றாரு இந்த படத்தை.
ஓகே. இப்போ விஜய் அவரோட ஜனநாயகன் கொஞ்சம் ரிலீஸ் தள்ளும் பொழுது இந்த அஜித் அவர்களோட அந்த படமும் கிட்டத்தட்ட கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அப்படி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிக்க மாட்டாங்க அவங்க 2 பேரும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்க 2 பேருக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். இடைப்பட்ட காலத்துல நிறைய விஷயங்கள் நடந்து இருக்கு. அதுல நம்பர் 1 நான் கேட்கணும்னு நினைக்கிறது ஜனநாயகன் படத்தை பற்றிய சில விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த மாசத்துல ரிலீஸ் ஆகும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அது தள்ளி போடுறதுக்கு அந்த கரூர் சம்பவம் காரணம் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார் இது?
கட்டாயமாக அதுதானே காரணமாக இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு படம் தொடர்பான விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகமும் காரி துப்பிடாதா.
ம். ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே இந்த சாவு இதன் காரணமானவர்கள் யார் அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் போயிட்டுருக்கு. விஜய்க்கு ஒரு தீராத பழிதான் அது.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் படத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட் சிங்கிள் வருதுன்னா அது எப்படி சரியாக இருக்கும்?
ம். ஓகே.
அதனால் அவரே வந்து இப்போ கால வரையறைன்றி தூக்கி போட்டார்.
ஓகே.
இப்போ சொல்லவே வேண்டாம், தூக்கி போட்டுருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு.
ம்.
ஸோ அதனால் தெரியல அந்த ப்ரொமோஷன்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னே தெரியல.
Okay sir. அங்கதான் ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா இப்போ ப்ரொமோஷனே இப்போ கடைசி ஒரு 3 மாசமா தான் அந்த ப்ரொமோஷன் அப்படின்றது யூஸ்வலா விஜய் படங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். இப்போ இந்த முதல் சிங்கிள் தள்ளி போறதுனால அதுக்கப்புறம் வரப்போற செகண்ட் சிங்கிளோ போஸ்டரோ இல்ல ட்ரெய்லர் டீசர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது படத்தோட வெளியீட்டையும் இது பாதிக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா சார் நம்ம?
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக இப்போ ஜனவரியில் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ம்.
ஏன்னா இன்னொன்று, மக்கள் வந்து இந்த சம்பவத்தை மறக்கணும். மறக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா இப்போ அடுத்தடுத்து அவங்க தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தால் தான் இந்த சம்பவம் மறந்து இன்னொரு சம்பவம் நினைவுக்கு வரும்.
ம்.
அப்போது பாசிட்டிவான விஷயங்களாக அவங்க சைட்லேருந்து வந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கான முயற்சிகளை அவங்க எடுக்கணும். அதற்கு இப்போ நிறைய தடை இருக்குது. ஒன்று வந்து அவங்க கட்சியை சார்ந்த தளபதிகள் பல பேர் தலைமறைவாயிட்டாங்க. அவங்கெல்லாம் திரும்ப வரணும்.
இந்த சம்பவம் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு விஷயத்துக்கு வரணும்.
ம்.
ஏன்னா இப்போ இவர் போய் கரூர் மக்களை பார்க்கணும், அங்கே பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கணும், அவங்களுக்கு நிவாரணங்களை கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அவருடைய அந்த நெகட்டிவை கொஞ்சம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதெல்லாம் மெல்ல மெல்ல மாறி விஜய்னா இந்த சம்பவம் மறந்து வேறொன்று நினைவுக்கு வரும்போது தான் அவங்க பட வேலையிலே கையில் எடுக்க முடியும்.
ஓகே.
அதற்கு எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜனவரியில் அந்த படத்தை ரிலீஸ்ன்னு பிளான் பண்ணாங்கன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையுமே இப்போ செய்ய முடியாது.
ம். ம். ம்.
அதுதான் உண்மை. இப்போ மலேசியாவில் ஒரு ஆடியோ லான்ச் பிளான் பண்ணாங்க, எனக்கு தெரிஞ்சு அது கூட கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஒருவேளை நாங்கள் நடத்திய தீர்வோம்னு பட தயாரிப்பாளர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அல்லது மலேசியாவில் அந்த படத்தை வாங்கினவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா விஜய் போக மாட்டார்.
ஓகே.
அவர் இல்லாமல் அந்த படத்தினுடைய இயக்குனர், மியூசிக் டைரக்டர் இப்படி யாராவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர விஜய் போய் அங்கே கலந்துக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கு.
ம். இல்ல சார், இப்போ விஜய் அவர்கள் இல்லாம படத்துடைய ப்ரொமோஷன் வேலை நடக்குது அப்படின்றது படத்துக்கு ஒரு அடியா இருக்காதா சார்? ஏன்னா விஜய் இருந்தாருன்னா அந்த கிடைக்கிற ரீச்சுக்கும் அவர் இல்லாம இருந்தாலும் அதுக்கான ரீச்சுக்கும் வித்தியாசம்.
கட்டாயமா அது விஜய் இருந்தால் தான் அந்த ஃபங்க்ஷனே களை கட்டும், இல்லைன்னா அது தேவையில்லாதது.
ம்.
இன்னொன்று யாரும் ரசிகர்களும் உள்ள பெருசாக வந்துலாம் பார்க்கணும்னு ஆர்வப்பட மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் அவர் தள்ளி தான் வைப்பார்.
Okay sir. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய படத்தை வந்து கொஞ்சம் ஒரு அரசியல் அஜெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, திமுக தரப்புல இருந்து நாங்க பராசக்தி அப்படின்ற ஒரு படத்தை நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெட் ஜெயண்ட் படத்துல இருந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுகள் இருந்தது. இப்போ பராசக்தி படத்தோடைய வெளியீடு தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இப்போ அந்த படத்தோடைய கொடுக்குற இம்பாக்டை இன்னும் 2 மாசம் கழிச்சு ஜனநாயகன் வந்து அடிச்சிரும் அப்படின்றதுனால அந்த பராசக்தி தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, பராசக்தி தள்ளி போகாது. அவங்க எல்லாமே மலமலன்னு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
இன்னொன்று வந்து இப்போ இங்கே தான் ஒரு தந்திரம் ஒன்று கட்டாயமாக இருக்கணும்.
ம்.
என்னென்னா, இப்போ விஜய் படம் வரும்பொழுது மற்ற படங்கள் வருவதற்கும் கொஞ்சம் யோசிப்பாங்க.
ம்.
இப்போ துணிவு, வாரிசு ரெண்டும் வந்துச்சு, துணிவு நல்லா போச்சு, வாரிசை விட துணிவு நல்லாவும் இருந்துச்சு.
ம். ம்.
எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இப்போ அஜித் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து விஜயோட மோதுவதுங்கிறதுல பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் அதை தவிர இப்போ சிவகார்த்திகேயன் மாதிரி ஒருத்தர் அங்கே வர்றாருன்னா அந்த கண்டென்ட் தான் பேசணும், சிவகார்த்திகேயனை தாண்டி.
ம்.
அப்போ பேசக்கூடிய கண்டென்ட்டானா பேசக்கூடிய கண்டென்ட் இது.
ம்.
ஏன்னா 60களில் நடந்த இந்திய எதிர்ப்பு பிரச்சனையை பற்றி கையில் எடுக்கிறாங்க. கட்சி ரீதியாகவே அவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தும்.
ம்.
ஸோ அவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அது மாதிரி படம் வரும் பொழுது விஜய் படம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
ம்.
விஜய் படம் யோசிக்கணும்னா அந்த கலெக்ஷனை எப்படியாவது இவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு தான் அது வருது.
ம்.
அப்போ அதற்கான பப்ளிசிட்டியெல்லாம் ரொம்ப ஹெவியாக இறக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்களும் இறங்கணும். விஜய்ங்கிற பேரே பெரிய பப்ளிசிட்டி தான், அது வேற,
ம். அவரோட கடைசி படம்ன்றது வேற ஒண்ணு இருக்கு.
அது ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன ஒரு எறும்பு கடிச்சா தட்டி விடுவோம்ல, அந்த மாதிரி ஒன்று இருக்கும்ல கட்டாயமாக.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து பராசக்தியை ஜனநாயகன் அணுகும்.
ம். ம்.
ஆனால் இப்போ ஜனநாயகன் தள்ளி போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ பராசக்தி என்ன பண்ணுவாங்கன்னா, நாமளும் அந்த டைமுக்கே வருவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க.
ம். ஓகே.
அப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க, தந்திரமாக இந்த படம் வருது வருது வருதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க ஒரு ரிலீஸ் டேட் போட்டு ஃபைனல் ஆகும்போது டக்குன்னு நாங்கள் வரலம்பாங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாரிசு துணிவு சமயத்துல இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததை நம்ம பார்த்திருப்போம்.
அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வேணான்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அங்கே அஜித்துக்கும் விஜய்க்கும் நேரடி கான்ஃப்ளிக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இங்கே வந்து திமுக தாவேக்காங்கிற ஒரு பிரச்சனை சினிமாக்குள்ளேயும் வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அப்படி ஒரு வேலையை செய்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு. ம்.
பார்ப்போம் அந்த டைமில் என்னங்கிறத பார்ப்போம்.
இந்த நிகழ்வு குறித்து விஜய் அவர்களுக்கு தமிழ் திரை உலகிலிருந்து எந்த ஒரு ஆதரவும் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சது. அதை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா என்னன்னா, சூர்யா அவர்களோ இல்ல கார்த்தி அவர்களோ மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு கண்டலன்சஸ் போஸ்ட் போடும்போது கூட அதுக்கு எதிராக விஜய் ரசிகர்கள் வந்து கோபம் போடுறத பார்க்க முடிஞ்சது. நீங்க எதுக்கு அதுக்கு போடல, இதுக்கு மட்டும் போடுறீங்க, உங்களுக்கு விஜய் மேல என்ன கோபம் அப்படின்ற மாதிரி இருக்குது தவிர, அதே மாதிரி தமிழ் திரையுலகில இருந்து விஜய் அவர்களுக்கான ஒரு ஆதரவு குரல் பெருசா வரல அப்படின்றது எப்படி பாத்துக்கிறேன் சார்?
இல்லைங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் ஆதரவாக பேச முடியாது.
ம்.
இல்லை, இப்போ 41 உயிர்கள் போயிருச்சு, அது வந்து யார் காரணம் என்னங்கிறதெல்லாம் தாண்டி வச்சிருங்க.
ம். ம். ம்.
விஜய் அங்கே போனார், அவரை பார்க்க வந்த கூட்டம்ங்கிறது தான் முதல்ல இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் அவருக்கு ஆதரவாக பேசுறதுங்கிறது அந்த உயிர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆகும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம அவருக்கு பக்கத்தில் நிற்க முடியாது.
ம்.
இதுவே நாளைக்கு விஜய் வீட்டில் பூந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோன்னு எதையாவது பிடிச்சி இழுத்து கவுத்துன்னா அப்போ யாராவது பேசுவாங்க.
ம்.
அப்போ கூட எல்லாருமே பேசுவாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சினிமாவில் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க.
ம்.
இதில் வந்து நான் அவருக்கு என் துறையிலேருந்து போனார், நான் அவரை எப்படியாவது காப்பாற்றணும்லாம் இவங்க யாருமே வரமாட்டாங்க.
ஓகே.
யாருக்கும் யாரும் வரமாட்டாங்க. விஜய் கூட யாருக்கும் போனது கிடையாது.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி மற்றவர்களுக்கு பிரச்சனை வரும்போது விஜய் குரல் கொடுத்தாரான்னா இல்லை.
ம்.
அப்போ விஜய்க்கு அவங்க குரல் கொடுக்கணுங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதனால் விஜயோ அஜித்தோ ரஜினியோ கமலோ யாரும் யாருக்கும் உதவியாக வரவே மாட்டாங்க.
ம்.
அதிகபட்சம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃப் the ரெக்கார்டில் ஒரு ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனைன்னு கேள்விப்பட்டோம் ஒன்றும் அப்படி அப்படி ஏதாவது கேட்டு நகர்ந்துருவாங்க.
ஓகே. ம்.
ஒரே ஒரு நேரத்தில் மட்டும்தான் திரையுலகம் கமல் பக்கம் நின்றுச்சு.
ம்.
அவர் நான் வந்து இந்தியா விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருமே ஐயோ இப்படி ஒரு மகா கலைஞனுக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்துருச்சே.
ஆமா. விஸ்வரூபம்.
அன்னைக்கும் வந்து ஜெயலலிதா அம்மா சிஎம்மாக இருக்காங்க, அவங்கள கண்டு பயந்த திரையுலகம் கமல் பக்கத்தில் போய் நின்றுச்சு. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு.
ம்.
அது முதல் ஆளாக சிம்பு போய் நின்னாரு. அப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்தாங்க. அப்புறம் எல்லாருமே கமல் பக்கத்தில் நிற்கணும்னு நினச்சாங்க அந்த ஒரு சம்பவத்தில் தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ பேருக்கு வந்திருக்கு. யாரும் யாரையும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. அதுதான் யதார்த்தம். இப்போ அவங்கவுங்க வாழ்க்கையை தானே அவங்கவுங்க பார்க்கணும்.
ம்.
இப்போ சூர்யா ஒரு குரல் கொடுக்குறாருன்னு வைங்களேன், சூர்யாவினுடைய படத்தை ரெட் ஜெயண்ட் வாங்குறதா இருக்காங்க, எப்படி வாங்குவாங்க இல்லையா?
ம். ஓகே.
அப்போ தன்னுடைய கரியரே பாதிக்கிற அளவுக்கு ஒரு சூழல் வரும் பொழுது யாரும் பேச மாட்டாங்க தானே.
ம்.
அதுதான் நடக்குது.
Okay sir. Vijay அவர்களுடைய படம் ஒரு சைட்ல தள்ளி போகுமா இல்லையா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் அஜித் அவர்களுடைய படத்து மீதும் ஒரு சின்ன குழப்பம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் நான் ரேசிங்கை பார்த்துட்டு இருப்பேன். மார்ச் முதல் அக்டோபர் வரைக்கும் ரேசிங், அடுத்த அந்த நவம்பர்ல இருந்து இந்த அக்டோபர்ல இருந்து மறுபடியும் ஒரு மார்ச் வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல நான் வந்து படத்தை மீது கவனம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ என்னன்னா சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த பிப்ரவரி வரைக்கும் ரேஸ் ஸ்கெடியூல் வந்து இருக்குதான் அஜித் அவர்களுக்கு. ஸோ அப்போ இந்த அடுத்த படமான அந்த ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்துல AK64 அப்படின்னு அந்த படமோட நிலை என்னவா சார் இருக்கும் இப்போ?
இல்லை, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா 2026க்கு மேலே தான் இந்த படத்தை கையிலே எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
பட் அது கிடையாது.
ம்.
ஏற்கனவே போடப்பட்ட ஷெட்யூல் படி அக்டோபரில் அஜித் வர்றார்.
ம்.
அக்டோபர் நவம்பர் 2 மாதமும் இருந்து அவர் நடித்து கொடுத்துட்றாரு இந்த படத்தை.
ஓகே.
முடிச்சுட்டு திரும்ப ரேஸுக்கு போயிடுவார்.
ஓகே.
அதுதான் அந்த ஏற்கனவே போடப்பட்ட திட்டம் தான் அது.
ம்.
ஸோ அப்படி தான் அதையும் பண்ண போகிறாங்க.
Okay sir. பொதுவாக என்னன்னா அஜித் அவர்கள்லாம் ஷூட்டிங் வந்து கரெக்டாக பண்ண போறது இல்லை. இந்த விடாமுயற்சி டைம்லாம் அந்த கான்ட்ரவர்சியும் வந்தது. அவர் கரெக்டாக ஷூட்டிங்க்கெலாம் வரல, அவர் அதை ஷூட்டிங் பாதி முடிச்சுட்டு வேற எங்க பைக் ரைடுக்கு போயிடுறாரு அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி வரும்போது இந்த 2 மாசத்துல அந்த படத்தை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, எப்போவுமே அஜித் கிளியர் கட்டாக சொல்லிடுவார், நான் இந்த நாள்லேருந்து இந்த நாள் ரேஸுக்கு போகிறேன் அல்லது பைக் ரேஸு ஏதோ ஒன்று தெளிவாக ஷெட்யூல் கொடுத்துருவார்.
ஓகே. ம்.
இதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருங்கம்பார்.
ம்.
அதுக்கு தான் வந்து அவர் என்ன பண்ணார், ஒரே நேரத்தில் 2 படம் ஷூட்டிங்கில் போனார்.
ஆமா.
உங்களுக்கு ஆதிக்க விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டும் அவர் ஒரு நாளைக்கு தூங்குனது 2 மணி நேரம் தான்.
விடாமுயற்சி, குட் பேட் அக்லி. ம். ஓகே.
இந்த ஷூட்டிங்கில் பாதி நாள், அந்த ஷூட்டிங்கில் பாதி நாள் அப்படி இருந்து நைட்டு ஒரு ஷூட்டிங்கு, டே ஒரு ஷூட்டிங்கு, நடுவில் ஒரு 2 மணி நேரம் மட்டுமே தூங்கி நடித்து கொடுத்தாரு. என்னென்னா, நான் ரேஸுக்கு போயிட்டேன்னா உங்கள் படம் பெண்டிங்கில் விழுந்துடும், அது ஒரு பெரிய லாஸ் ஆகுங்கிறதுனால அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் முடிச்சு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
பல பேர் இண்டஸ்ட்ரியே ரொம்ப வியந்துச்சு, இப்படி ஒரு ஆளா அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் அவர் ஒரு டேட்டு கொடுத்துட்டாருன்னா அந்த டேட்டை அவர் சொதப்புனதே கிடையாது, ப்ராப்பராக வந்துடுவார்.
சரி. ம். Okay sir. இப்போ இந்த 2 மாசத்துல படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் அண்ட் ரிலீஸ் அப்படின்றது எந்த சமயத்துல இருக்கும்?
அதான் அஜித் சம்மந்தப்பட்ட போர்ஷன்லாம் மலமலன்னு எடுத்துருவாங்க. இப்போ அவருடைய காம்பினேஷன், அவருடைய சிங்கிள், இது எல்லாமே எடுத்துருவாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் மற்றவர்களை வச்சு எடுக்க வேண்டியதை அதுக்கப்புறம் பிளான் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லா வேலைகளையும் அப்புறம் பார்ப்பாங்க.
Okay sir. இப்போ விஜய் அவரோட ஜனநாயகன் கொஞ்சம் ரிலீஸ் தள்ளும் பொழுது இந்த அஜித் அவர்களோட அந்த படமும் கிட்டத்தட்ட கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அப்படி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிக்க மாட்டாங்க அவங்க 2 பேரும், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இப்போ அஜித் வந்து அவருடைய கடைசி படம் அது, அவங்க 2 பேருக்குள்ள ஒரு புரிதல் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால வந்து ஒரு போட்டி இருக்கலாம், பட் இந்த சூழ்நிலையில் அவருக்கு கட்டாயமாக ஒரு புரிதல் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுவார், டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
Okay sir.
அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. அடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய jailer 2 அந்த படத்தோட ஷூட்டிங்ல வந்து கொஞ்சம் ரஜினி அவர்கள் வந்து நெல்சன் அவர்களோட ஒர்க்கை பார்த்து வியந்து இன்னொரு பார்ட்டா கூட இதை எடுக்கலாமே அப்படின்ற மாதிரியா ஒரு விஷயம் சொன்னதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
இல்லைங்க, எப்போவுமே ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சாதான் அது பார்ட் 2 எல்லாங்கிறது இங்கே எழுதப்படாத விதி.
ம். ம்.
சொல்லுவாங்க நிறையா, இது இதோட பார்ட் 2 லீடு வச்சுருக்கேன், பார்ட் 1 அது இதுன்னு என்னத்தையாவது சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் படம் ஓடணும்.
ம்.
ஜெயிலர் ஓடினதுனால தான் jailer 2 எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த jailer 2 அதிரி புதிரி கிட்டாச்சுன்னு வச்சுங்களேன், jailer 3 எடுப்பாங்க.
ம்.
ஒருவேளை அது பெருசாக அவங்க நினச்ச மாதிரி இல்லைன்னா அடுத்த படத்தை நோக்கி போயிடுவாங்க. அவ்வளோதான்.
ஓகே.
இதில் என்ன இருக்குது? பணம் தானே எல்லாமே.
ஓகே. jailer 3 இப்போதைக்கு அந்த டாக் எதுவும் இருந்த மாதிரி அதுவும் நியூஸ் இல்லையா சார்?
எதுவுமே இப்போதைக்கு கிடையாது. அது எல்லாமே கற்பனையாக தான் இருக்கும்.
ம். Okay sir.
ஆமாம்,
Jailer 2 எந்த நிலையில இருக்கு சார் இப்போ கரண்டா?
அதான் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டாங்களே அவங்க, மேக்ஸிமம் முடிச்சிட்டாங்க.
ஓகே சார். ம்.
இதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு தானே.
Okay sir.
ஆமாம்,
நேற்று ஒரு எபிசோட் ஆஃப் பிக் பாஸ் வந்து ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் எபிசோடு தான் ஆகுது. அப்போவே ஒரு கான்ட்ரவர்சியும் வருது. டாக்டர் திவாகர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பி இன்னும் மீடியா வெளிச்சம் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒன்று. ஏன்னா அவர் தமிழ் சினிமா பற்றி ரொம்ப குறைவான தரக்குறைவான சில கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஏன் மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு மீடியா வெளிச்சம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. அது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவரை பற்றிலாம் நம்ம இதுக்கு முன்னாடி பேசுனதே கிடையாது. பல பேர் கேட்கும்போது கூட அட என்னங்க அவரை பற்றி பேசிட்டு நம்ம கடந்து போயிருக்கோம்.
ம்.
ஆனால் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கு.
ம். ம்.
என்னென்னா பிக் பாஸில் வந்துட்டார் அவர்.
ம்.
அப்போ கட்டாயமாக அவருடைய உள்ள செயல்பாடுகள் என்னங்கிறத எல்லாரும் பேசுகிற மாதிரி நம்மளும் சில வார்த்தைகள் பேசி கடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அவர் கிறுக்கனான்னா கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக அவர் வந்து இந்த சமூகத்தில் பல பேர் தன்னை புத்திசாலிகளாக காட்டிக்கொள்ளணும்னு நினைக்கும் பொழுது தன்னை கிறுக்கனாக காமிக்கணும்னே வந்தவர் அவர். ஆக்சுவலாக புத்திசாலி அவர்.
ம்.
ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பர் ஒரு யூடியூபர், அவரை முதன்முறையாக பேட்டி எடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் இந்த மூளையினுடைய செயல்பாடுகள், உடலினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ரொம்ப சயின்டிஃபிக்காக பேசியிருக்கார் அவர்.
ஓகே. ஓகே.
அது வந்து அதை அவர் பேட்டியில் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு யாருக்கோ ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதில் கம்ப்ளீட்டாக ப்ரொஃபஷனலாக அவருடைய தொழிலை பற்றி அவர் பேசும் பொழுது இவ்வளவு அறிவோடு ஒருத்தர் பேசுகிறாரு, இவரை நம்ம பேட்டி எடுக்கணும்னு போய் தான் முதல் பேட்டி அவர் போடுறாரு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அந்த பேட்டி வந்த பிறகு அவர் கூப்பிட்டு சொன்னாராம், சார் அதில் நீங்கள் என்ன என்கிட்ட கேள்வி கேட்கும்பொழுது இந்த விஷயங்கள்லாம் கேட்டீங்க, நான் வந்து மூளை குறித்து பேசுனது, இந்த உடலில் இருக்கிற பாகங்கள் குறித்து பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்க, அந்த கேள்வியை தூக்கிடுங்க, ஏன்னா சமூகம் என்னை ஒரு கிறுக்கனாக பார்த்துட்டு இருக்கு, கிறுக்கனாவே பார்க்கட்டும், அதுதான் எனக்கு வேணும், என்னை புத்திசாலிங்கிற விஷயத்தை நான் எங்கேயுமே அடையாளப்படுத்த மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்கார்.
ம். ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அந்த போர்ஷனை அவர் நறுக்கியிருக்கிறார் நண்பர்.
ஓகே.
எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே கிறுக்கர்களுக்கு தான் மரியாதைன்னு தெரிஞ்சு அந்த வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கிறார். அதனால் வந்து அங்கே அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ஒருவேளை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு கூட இருக்கலாம்.
ம்.
அல்லது எல்லாரும் சேர்ந்து இரிட்டேட் ஆகி அவர் வெளியில் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் அவருடைய கோல் வந்து உலகம் முழுக்க நம்மளை தெரியணும், அது தெரிஞ்சிருச்சு இல்லை.
ம். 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 ஓகே. அடுத்து நான் கேட்கணும்னு நினைக்கிறது தனுஷ் அவர்களுடைய இது. இப்போ இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா D54 வந்து நான் ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆகுது. என்ன என்ன வேகத்துல சார் இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்காரு?
இல்லை தனுஷ் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாருன்னு முதல்ல தெரியல, ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கார்.
கடைசி 2 வருஷத்துல 3 படம் டைரக்டே பண்ணியிருக்காரு சார்.
அதுதான் இப்போ அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலமாக இல்லாமல் எல்லாத்தையுமே அந்த நேர்த்தியோடு கொடுத்துட்றாரு.
ம்.
ஆனால் அந்த ஸ்பீடு இருக்குல்ல, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப வேகமாக படம் எடுக்கிறவர் ஒருத்தர் சுந்தர்சி, இன்னொருத்தர் KS Ravikumar.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஒரு படத்தை வந்து 35 நாள் 40 நாள் பிளான் பண்ணாங்கன்னா ரொம்ப பக்காவாக முடிச்சிடுவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள்.
ஓகே.
தயாரிப்பாளர்களுக்கு நாள் ஏற ஏற வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
பட் இவங்கெல்லாம் சொன்ன டேட்டில் அதுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுக்குற டைரக்டர்கள், அந்த பெருமை அவங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தனுஷுக்கும் ஒரு பெருமை இப்போ அடிஷ்னலாக வந்திருக்கு.
ம். ம். ம்.
ரொம்ப ஸ்பீடாக ஓட ஆரம்பிக்கிறார் அவர்.
Okay sir. Simbu அவர்களுடைய படங்கள் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எல்லா படங்களும் தொடர்ந்து தள்ளி போறதுக்கான காரணம் என்ன சார்?
அதுக்கு காரணம் முழுக்க சிம்பு கிடையாதுங்க, சூழ்நிலை தான்.
ம். ஓகே.
ஒரு நேரத்தில் சிம்புவால் இங்கே பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு.
ம்.
அவர் சரியாகி வரும்பொழுது மற்றவர்களுக்கு பிரச்சனை வந்துருக்கு.
<laughs>
இப்போ சிம்பு வந்து டேட்டு கொடுக்குறாரு வெற்றிமாறனுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு தானு சாருக்கும் பிரச்சனையாகி போச்சு.
ம்.
தானு சார் ஒரு பட்ஜெட் சொல்ல, வெற்றிமாறன் ஒரு பட்ஜெட் சொல்ல, ஆரம்பமே கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு.
ம்.
இதுக்கிடையில் சிம்பு மாட்டிக்கிட்டார், அவர் டேட்டெல்லாம் வேஸ்ட்டாக போய் இப்போ எல்லாரும் உட்காந்து பேசி ஃபைனல் பண்ணி 18ஆம் தேதின்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அதுக்குள்ளே ஒன்றும் நடந்துடாமல் இருக்கும்.
<laughs> இன்னும் ஒரு 10 நாள் இருக்கு. அதுக்குள்ள எதுவும் நடக்காம இருந்தா ஷூட் போயிடலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Thank you so much sir. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.